அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் உள்ள கீர்த்தனா பதிப்பகத்தின் மூலம் வெளிவந்துள்ள நூல் ஜெர்மானிய இறை தொண்டர் ரிங்கல்தௌபே என்பதாகும். அன்றைய தென் திருவிதாங்கூரில் முதன் முதலாக வந்த சீர்திருத்த சபையின் இறை தொண்டர் William Tobias Ringeltaube ஆவார். இவர் ஜெர்மன் நாட்டிலிருந்து இன்றைய கன்னியாகுமரி பகுதிக்கு வந்து மக்களுக்கு இறைப்பணியாற்றியதுடன் சமூக பணியும் கல்வி பணியும் மருத்துவ பணியும் செய்து உடல் நல குறைவினால் தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றார். செல்லும் வழியில் கடலில் மரித்து கரையில் அடக்கம் பண்ணப்பட்டார். இவருடைய வாழ்க்கை மிகவும் பரிதாபமானது. அவருடைய காலத்தில் எந்த விதமான உதவியும் இவருக்கு கிடைக்கவில்லை. கப்பலில் வரும்போது பலவிதமான துன்பங்கள் பட்டு தரங்கம்பாடியை வந்து அடைந்தார். கிறிஸ்தவத்தின் சீர்திருத்த கிறிஸ்தவத்தின் தொட்டிலாக தரங்கம்பாடி விளங்குகின்றது. தரங்கம்பாடியில் சீகன்பால்கு வந்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு இவர் வருகின்றார். 1806 இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மயிலாடி என்னும் இடத்திற்கு வந்து அங்குள்ள மக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அந்த இடத்தில் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று முயற்சிக்கின்றார். அன்றைய காலகட்டம் மிகவும் கொடுமையான காலகட்டம். ஏழைகள் அடிமைகளாக நடத்தப்பட்டனர். தாழ்ந்த ஜாதியினர் மிகவும் கேவலமாக நடத்தப்பட்டனர். குறிப்பிட்ட ஜாதியில் உள்ள மக்கள் தோளில் மார்பில் சேலை அணிய முடியாது, வீடுகளில் கதவு வைக்கக்கூடாது, குடை பிடிக்கக்கூடாது, காலில் செருப்பு அணியக்கூடாது. இப்படி ஏராளமான கட்டுப்பாடுகள். அந்த கட்டுப்பாடுகள் தலைவிரித்து ஆடக்கூடிய காலத்தில் இவருடைய வருகை இருந்தது. ஏராளமான அடிமைகளுக்கு தன்னுடைய சொந்த பணத்தில் விடுதலை வாங்கி கொடுத்தார். அன்னைக்கு அடிமை சந்தை இருந்தது. மனுஷனை ஆடு மாடு விற்கிறது மாதிரி மனிதர்களை கொண்டு விற்பாங்க. மனிதர்களை வாங்கிட்டு போவாங்க. அந்த வாங்கிட்டு போகக்கூடிய இடத்துல அந்த மனிதன் அந்த வீட்டுக்கு வேண்டிய எல்லா வேலைகளையும் செய்யணும். கல்யாணமும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி ஒரு அடிமை. அந்த அடிமை முறையை ஒழிப்பதற்காக மிகவும் பாடுபட்டார். மயிலாடியில் முதல் 809 ஒரு ஆலயம் கட்டினார். ஆலயத்தின் அருகாமையில் பள்ளிக்கூடம் கட்டினார். ஒரு மருந்தகம் கட்டினார். அதைத் தொடர்ந்து 6 இடங்களில் ஆலயங்களும் பள்ளிக்கூடங்களும் கட்டினார். மக்களுடைய துன்பங்களை நினைத்து வருத்தப்பட்டு அவர்களுக்காக கண்ணீர் விடக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தார். மனிதர்களை சந்திக்க போகும்போது அவர்கள் கிறிஸ்தவர்களோ கிறிஸ்தவர் அல்லாதவர்களோ எந்த விதமான பாகுபாடும் அவரிடம் கிடையாது. ஒரு பாக்கெட்ல மருந்துகள், இன்னொரு பாக்கெட்ல பணம். வீடு திரும்பும் போது ஒண்ணுமே இருக்காது. அப்படி ஏழைகளுக்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையே தொலைத்து கொண்டார் என்றுதான் சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையின் கண்ணீர்களை அவருடைய தங்கை அண்ணாவுக்கு எழுதியுள்ளார். அந்த கடிதங்களின் மூலமாக அவருடைய சோகத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் எல்லாரும் ரிங்கல்தௌபே ரிங்கல்தௌபே என்று சொல்லுவார்களே ஒழிய அவர் பட்ட பாடுகளை நினைப்பது கிடையாது. மயிலாடி அன்று இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு புண்ணிய பூமி. அந்த இடத்திலிருந்து அவருடைய பணி தொடங்கியதால் அன்று வேதமாணிக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊரில் உள்ள ஒரு மனிதர் இவருக்கு மிகுந்த துணை செய்ததால் கிறிஸ்தவம் எல்லா இடங்களுக்கும் பரவியது. ரிங்கல்தௌபேயின் பரிதாபமான வாழ்க்கையை அவருடைய டைரி நாள் குறிப்புகளிலிருந்து அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் ஏராளமான அவருடைய செய்திகள் நமக்கு கிடைக்கவில்லை. அந்த டைரிகள் எல்லாம் அழிந்து விட்டனவா, இங்கிருந்து அங்கு போகும்போது கப்பலில் கொண்டு போகும்போது அழிந்ததா, ஒன்றும் அது பற்றி ஒன்றுமே தெரியவில்லை. என்றாலும் அவருடைய வாழ்க்கை ஏழ்மையான வாழ்க்கை. அவர் தங்கியிருந்த ஆலயத்தின் அருகில் தங்கியிருந்த அவருடைய சாதாரண குடில், மிகவும் சாதாரணமான குடில், ஒரு சின்ன கயிறு கட்டில், ஒரு உடைந்த நாற்காலி, இப்படிதான் இருக்கும். வெளியே போகும்போது சாதாரண உடைகளையே அணிந்து கொண்டு செல்வார். தேவைப்பட்டால் யாருக்கும் ஆடை தேவைப்பட்டால் தன்னுடைய ஆடையை கொடுத்து விடுவார். அவர் துன்பமான ஒரு நிலையில் இருந்து இந்த மக்களுக்காக பல இடங்களுக்கு நடந்து சென்று உதவி செய்தார். வறுமையின் காரணமாக மக்கள் துன்பப்படுவதை பார்த்து பல கற்களை பட்டன் போல செய்து அவற்றை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதில் வரக்கூடிய ஊதியத்தை இவர்களுக்கு கொடுத்தார். மயிலாடி ஆலயத்தின் அருகில் ஒரு கிணறை தோண்டி அதில் வேலை செய்தவர்களுக்கு ஊதியத்தை கொடுத்தார். இப்படி பலவிதமானவற்றை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பினார்.
குளச்சலிலிருந்து கப்பலில் புறப்பட்டார். அந்த கப்பல் மணக்குடி வரும்போது திடீரென்று ஞாபகம் வருகின்றது. தான் தங்கியிருந்த வீட்டில் தன்னிடம் கடன் வாங்கிய சிலருடைய பெயர்களை குறித்திருந்ததை மனதில் கொண்டு கப்பலை நிறுத்திவிட்டு அங்கிருந்து வந்து சுவரில் எழுதி போட்டிருக்கக்கூடிய அந்த பெயர்களை எல்லாம் அழித்துவிட்டு மீண்டும் கப்பலேறி அவர் சென்றார். இப்படிப்பட்ட மனித நேயம் உடையவராக ரிங்கல்தௌபே விளங்கினார். அந்த மனித நேயம் இவ்வளவு உழைத்தும் தன்னுடைய பெற்றோரை, தன்னுடைய உடன் பிறந்தோரை மீண்டு சென்று பார்க்க முடியவில்லை. கடலிலேயே மாண்டார். இந்த அவருடைய உழைப்பை பின்பற்றி ஏராளமான இறை தொண்டர்கள் வந்தார்கள். இன்று இந்த பேராயம் மிகச்சிறந்த பேராயமாக, கல்வியில் வளர்ந்த ஒரு பேராயமாக, பொருளாதாரத்தில் முன்னேறிய ஒரு பேராயமாக திகழ்கின்றது. ரிங்கல்தௌபேயின் தன்னலமற்ற உழைப்பை நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.